Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு நான் சால்மன் பேன் ஃப்ரை பண்ண போகிறேன். இது ஈஸியாக செஞ்சு முடிக்கலும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கொள்வோம். Five hundred gram salmon, one teaspoon துண்டு கொச்சிக்காய், குவார்ட்டர் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குவார்ட்டர் டீஸ்பூன் கொச்சிக்காய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் எள்ளெண்ணெய், தேவையான அளவு உப்பு. இதுக்கு ஒரு சலட் ஒன்று செய்ய போகிறேன். சலடும் சலடோடு சேர்த்து ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் செய்ய போகிறேன். சலட் ட்ரெஸ்ஸிங் உண்டு. அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்த்துக்கொள்வோம். சலடுக்கு தொண்ணூறு கிராம் ரொக்கெட்டும் பேபி சலடும் மிக்ஸ் ஆகின பேக்கெட் ஒன்று தான் எடுத்தேன். அது தொண்ணூறு கிராம். இருநூறு கிராம் சலட் சீஸ், ஐம்பது கிராம் ஒலிவ், எழுபது கிராம் தக்காளி, முப்பது கிராம் வேர்க்கடலை, நிலக்கடலை ரெண்டு செல்வோம் அது, டுவெண்ட்டி கிராம்ஸ் அனியன். அனியன்ஸ் வந்து நான் இன்றைக்கி ஷலோட் எடுத்து இருக்கிறேன். சலட் ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து half a tablespoon chilli flakes, ஒரு டீஸ்பூன் வினிகர், ஒரு டீஸ்பூன் ஹனி, ஒரு டீஸ்பூன் எள்ளெண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம். மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் மீனை சும்மா பேன் ஒன்றில் போடுறேன். ஒரு டூ மினிட்ஸ் மாதிரி வச்சுட்டு அடுத்த சைடுக்கு திருப்பி கொண்டு மீனுக்கு போடுற ஸ்பைசஸ் எல்லாம் மேலுக்கால போட்டுட்டு அதோட சேர்த்து எண்ணெயும் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சிலிக்கன் ப்ரஷ் ஒன்றை எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண போக்கல சைடில் இருக்கிற ஆயிலை எடுத்து எடுத்து தான் மேலே இருக்கிற ஸ்பைசஸை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ண போக்கல ஒசக்காலையும் ஃபுல்லாக சுற்றி வரத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து நான் மீனை மற்ற சைடுக்கு பரட்டி கொள்கிறேன். அண்ட் இப்போ தோல் சைடுக்கும் கூட அந்த ஸ்பைசஸால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இது லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்யணும். எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு ஒரு டிப் மற்ற சைடுக்கு திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அண்ட் போடுற ஒவ்வொரு தடவையும் சைடில் வர ஆயில் எல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி அதுக்கு மேலுக்கால சிலிக்கன் ப்ரஷ்ஷால் எடுத்து எடுத்து பூசிக்கோங்க. அப்போ உள்ளுக்கு நல்லா வெந்துடும். அதோடு சேர்த்து வேக போக்கலே இந்த ஸ்பைசஸ்ட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் உள்ளுக்கு உறிஞ்செடுத்துரும். இந்த மீன்லேருந்து ஆல்ரெடி ஆயில் எக்ஸ்ட்ரா வந்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த ஆயில்ட ஃப்ளேவர்ஸும் எடுக்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இது குக் பண்ணதுக்கு மிச்ச நேரம் ஆகாது. Maximum five to seven minutes or six to seven minutes மாதிரி தான் போகும். இந்த அளவு செஞ்ச பிறகு நான் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணுறேன் குக்கரை. அண்ட் மீனை வந்து அதே தட்டில் அப்படியே வைக்கிறேன்.
இப்போ நான் ஈஸியாக சலட் சைடுக்கு போகிறேன். ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துகிட்டு சலட்ஸையும் ஒலிவையும் வெட்டி வச்சுக்கிற தக்காளிக்காவையும் அதோடு சேர்த்து அனியனையும் போட்டுக்கொள்கிறேன். ப்ரூனாய்ஸ் ஸ்டைலில் நான் இந்த அனியன் வெட்டிக்கிறேன், வெல் சரியான மெல்லிசாக சின்னதாக. அண்ட் அதோடு சேர்த்து சீஸையும் போட்டுக்கொண்டு நல்லா ஈக்குவல் அமௌண்ட்டுக்கு வர அளவுக்கு நல்லா பரட்டிக்கோங்க. இதை பரட்டிட்டு ஒரு பக்கத்தில் வைங்க. இப்போ சலட் ட்ரெஸ்ஸிங் செய்யறதுக்கு சின்ன ஒரு பவுலில் வினிகரும் அதோட சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸையும் ஆயிலையும் ஹனியையும் தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இனி பீனட்ஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம், நிலக்கடலை. ஸோ அதை வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு பேனோடில் போட்டுட்டு கொஞ்சம் கலர் ப்ரௌனாக காட்டும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதில் ஸ்கின் நீக்குது, அதை பற்றி வரி பண்ணாங்க உங்களுக்கு ஸ்கின்னோட போடையிலும் கொஞ்சம் லூஸாக ஒரு ஸ்கின்னை ப்ளோ ஆஃப் பண்ணிட்டு சொன்னால் அது கொஞ்சம் அங்கிட்டு பறந்துடும். ஸோ அதுக்கு போகிறோம் அதையும் எடுத்து சைடில் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் டிஷ் ஒன்றில் சலட் அப்படியே லேயர் ஒன்றை போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலுக்கால சலட் ட்ரெஸ்ஸிங்கை கரண்டி ஒன்று எடுத்து ஊற்றிக்கோங்க. அண்ட் அதுக்கு போகிறோம் ரோஸ்ட் பண்ணி வச்சிக்கிற நிலக்கடலையை மேலுக்கால போட்டுக்கோங்க. அண்ட் ஃபைனலி உங்களோட ஃபிஷ்ஷை எடுத்து அதுக்கு மேலுக்கால போட்டு விட்ருங்க. இது quick and easy and healthy recipe உண்டு. இதை ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலும். நான் நினைக்கிறேன் நீங்கள் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணிப்பீங்கன்ட்டு. Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு. நான் இன்னொரு வீடியோ ஒன்றில் உங்களை மீட் ஆகுறேன்.